உதாரணமாக வேப்ப மரத்திலிருந்து வரக்கூடிய கசப்பின் சத்தை சூரியனின் காந்த சக்தி அது கவர்கின்றது. ஆனால் வேப்ப மரத்தின் இருந்து வரக்கூடிய அந்த ஆவியின் சத்தை சூரியன் காந்த சக்தியை அது இழுக்கும் போது வேப்ப மரத்தின் மனத்தை தாங்கிய அலைகளாக அது செல்லுகின்றது. ஆனால் அதே சமயம் அருகிலே இருக்கக்கூடிய ரோஜா பூ இந்த வேப்ப மரத்தின் சத்தை தனக்குள் அணுகாத பார்த்து பாதுகாத்து இருந்தாலும் இதிலிருந்து வரக்கூடிய மனத்தை சூரியனின் காந்த சக்தி கவர்கின்றது. அதே சமயம் வேப்ப மரத்தின் மனம் இந்த ரோஜாப்பின் மனத்தின் மேலே தாக்கப்படும் போது இந்த ரோஜாப்பு மனம் ஓடுகின்றது. இது துவர்ப்பு இறுகும் தன்மை கொண்டது. துவர்ப்பை நாம் விழுங்கும் போது திகட்டலாக தான் உள் செல்லும். ஆனால் கசப்பை நாம் வாயில வைக்கும் போது உள்ளிருக்கக்கூடிய பொருளை வெளிப்படுத்தும் திறன் கொண்டது. ஆக இதை போல இந்த உணர்வின் சத்து அந்த சூரியனின் காந்த சக்தி இந்த வேப்ப மரத்தின் கசப்பை தனக்குள் கவர்ந்து கொண்டால் கசப்பின் உணர்வை உந்தி தள்ளும் உணர்வின் ஆற்றல் கொண்டு அது அலைகளாக செல்லுகின்றது. அதே சமயம் ரோஜாப்பிலிருந்து வரக்கூடிய மனத்தை சூரியனின் காந்த சக்தி கவர்ந்து அந்த நறுமணத்தை கொண்ட உணர்வலைகளாக அது பூமியிலே படரப்படும் போது இந்த கசப்பின் மனமே தாக்கப்படும் போது ரோஜாப்பின் மனம் இது தனக்குள் சிக்காது, அது ஓடுகின்றது. முன்னாடி ஓடும் போதுதான் அப்போ அந்த மனத்தின் வேகத்திறன் அது வரும்போது அந்த சமயம் நம்மளுக்கு வாசனை தெரிகின்றது. ஒரு பொருள் வேக வைக்கும் போது அந்த மனத்தை நம்மளுக்கு வெளிப்படுவது போல இந்த வேகமாக ஓடும் நிலையில் இந்த மனத்தின் வீச்சு அதிகமாக படர்கின்றது. இப்படி படர்ந்தது சென்றாலும் இடைவெளியிலே ஓர் விஷச்செடியிலிருந்து சூரியனின் அது வெளிப்படும் போது அந்த விஷசத்து வெளிப்படுவதை சூரியனின் காந்த சக்தி கவரும் நிலையில் இந்த சந்தர்ப்பத்தில் துரிதமாக ஓடிக்கொண்டிருக்கும் ரோஜாப்பின் மனத்தின் உணர்வலைகள் இந்த விஷச்செடிக்குள் சிக்கிய விஷச்செடியிலிருந்து கவர்ந்த ஒரு உணர்வுக்குள் பட்டவுடனே நாம் எப்படி எறும்பு கடித்த பின் நம்முடைய துடிக்கும் நிலை வருகின்றதோ இதை போல ரோஜாப்பின் மனம் இந்த விஷத்தன்மைகளுக்குள் அது இயக்கப்படும் போது அப்போ சுழலும் சக்தி வருகின்றது. சுழிக்காற்று போல் அங்கே சுழலும் நிலை வருகின்றது. இப்ப பார்க்கலாம், சில இடங்களில் திடீரென்று சுழிக்காற்றுகள் வரும். எப்படி என்றால் இதை போல நறுமணம் கொண்ட நிலைகள் அது காற்றலைகளாக செல்லும் போது அந்த இதுல விஷத்தன்மையான நிலைகள் மோதும் போதுதான் இப்படி சுழிக்காற்றுகள் வரும். இதை போல இந்த வேப்ப மரத்தின் கசப்பான தன்மையும் இந்த ரோஜாப்பை துரத்திக் கொண்ட இந்த அலைகள் மூன்றும் சேர்த்து ஒன்றுக்கொன்று பிணைந்து கொண்டு வேகமாக சுழற்றும் நிலை வருகின்றது. ஆனால் வேகமாக சுழட்டும் போது அங்கே சூடு ஏற்படுகின்றது. அப்போ அதே சமயத்தில் இந்த கசப்பின் தன்மையும் ரோஜாப்பின் தன்மையும் விஷத்தன்மையும் கொண்ட இந்த அணுக்கள் ஒன்றுடன் ஒன்று மோதும் போது வெப்பமும் காந்தமும் சரிசமமானது. அது காந்தம் வெப்பமும் ரெண்டாக இணைந்து அது ஒன்றாக இணைந்து விடுகின்றது. அப்போ இது இழுத்து கொண்டு வந்த கசப்பு துவர்ப்பு அந்த நறுமணம் இந்த விஷத்தின் நமப்பு இவை அனைத்தும் ஒன்றாக சேர்த்து ஒரு அணுவாக மாறுகின்றது. இப்படி அணுவாக மாறிய நிலைகள் கொண்டு எடை கூடும் சக்தி அது பெற்று விடுகின்றது. காந்தம் பல அணுக்கள் சேர்க்கும் போது சிறு சிறு காந்தங்களாக அது நூறு காந்தங்கள் சேர்ந்தால் ஈர்ப்பு சக்தி அதிகமாகின்றது. அதே சமயத்தில் அந்த காந்தத்துக்குள் இருக்கும் வெப்பத்தின் தன்மை நூறு என்று இணைக்கப்படும் போது அதனுடைய வலுவின் தன்மை அதிகமாகின்றது, வெப்பத்தை அதிகமாக ஊட்டும் திறன் பெறுகின்றது. அதே சமயம் இந்த மூன்று நிலையும் சேர்த்து ஒரு உணர்வின் சத்தாக மாறிவிடுகின்றது. அப்ப எடக்கூடிய காந்தமாக ஆகும்போது பூமியின் ஈர்ப்புக்குள் படுகின்றது. பூமியின் ஈர்ப்புக்குள் அது காந்தம் அதிகமானவனே இதனுடைய காந்தமானவனே இழுத்துக் கொள்கின்றது. இப்ப ஆவியாக இருக்கும்போது காந்தத்தின் கம்மி, ஆனால் அது ஆவியான நிலைகள் மின் நோக்கி செல்லுகின்றது. ஆனால் இந்த காந்தம் கவர்ந்து கொண்டால் பூமியின் ஈர்ப்புக்குள் சுழலும் நிலை வருகின்றது. இதை போல அதிகமாக காந்தமானால் பூமியின் ஈர்ப்புக்குள் சிக்கி விடுகின்றது. அப்ப அந்த உணர்வின் சத்து பூமிக்குள் பட்ட பின் அது என்ன செய்கின்றது? அது மழைக்காலம் வரும்போது மின்னல் தாக்குகின்றது. மின்னல் தாக்கும் போது துடிக்கும் நிலை வருகின்றது. அப்ப துடிக்கும் நிலை வரும்போது காற்றிலிருந்து எந்தெந்த உணவை, ரோஜா பூ, இந்த வேப்ப மரத்தின் சத்து, இந்த விஷச்செடியின் நமநமப்பு, இதை மூன்று சேர்த்து ஒரு வித்தான இந்த நிலை காற்றில் இருக்கக்கூடிய இந்த மூன்று உணர்வலைகளும் தனக்குள் எடுத்து கருவாகி ஒரு வேப்ப, அதாவது வேப்ப மரமும் இந்த ரோஜா பூவும் இந்த செடியும் சேர்த்து ஒரு உணர்வாக சேர்ந்ததனால் கருவேப்பிலையாக வருகின்றது. வேப்ப மரத்தின் சத்து அதிகமாக இருந்ததனால் வேப்பிலை எப்படி இருந்ததோ அதே போல இலையின் ரூபமும் ரோஜாப்பூடைய தன்மையில் அதனுடைய இலைகளில் இருக்கக்கூடிய நரம்புகள் போன்ற இந்த கருவேப்பிலையில் நரம்புகளின் தன்மைகள் மாறும். இந்த உணர்வின் ஆற்றல் மிக்க இந்த இயக்கம் அதில் மாறுகின்றது. அதே போல இந்த விஷத்தின் தன்மை கொண்ட அந்த செடியில் இருந்த அந்த விஷ நரம்புகளும் மூன்றும் சேர்த்தானே பரிணாம வளர்ச்சியில் வித்தியாசப்பட்ட உணர்வின் ஈர்ப்பு நிலைகள் அங்கே வருகின்றது. அப்படி வரப்போகும்போது கருவேப்பிலையாக வருகின்றது. கருவேப்பிலைங்கிற போது கசப்பும் இருக்கும், துவப்பும் இருக்கும், நவநமப்பும் இருக்கும். ஆனால் வேப்ப இலையை சாப்பிடும்போது வெறும் கசப்பின் தன்மைதான் அடைகின்றது. ஆகவே இது எப்படி அது உருவின் செடியினுடைய தன்மைகள் மாறுகின்றதோ இதை போன்றுதான் இந்த பூமியிலே விளைவது போல உயிரணுக்கள் தோன்றியதிலிருந்து ஒவ்வொரு தாவர இன சத்தின் தன்மையை தான் உணவாக எடுத்துக்கொண்டு இந்த உணர்வின் சக்தி கலவையாகி அதனின் உணர்வின் நிலைகள் கொண்டு எண்ணமாகி எண்ணத்தின் தன்மை கொண்டு தன்னை காத்திடும் நிலைகள் வந்து அந்த உணர்வுக்கொப்ப இப்ப இலையின் ரூபங்கள் எப்படி ஆச்சோ இதே போல உடல்களின் ரூபங்கள் பரிணாம வளர்ச்சியாகி இப்ப நாம் மனிதனாகி வடிகட்டும் விஷத்தை நீக்கிவிட்டு நல்லதை பெறும் உடலின் அமைப்பு பெற்ற மனிதனாக இருக்கக்கூடிய நாம் நாம் சரவண பவா குஹா என்பது போல இந்த ஆறாவது அறிவு நாம் நாம் சாப்பிடும் ஆகாரத்துக்குள் இருக்கும் விஷத்தின் தன்மையை மலமாக மாற்றிவிட்டு நல்ல உணர்வின் சத்தை நமக்குள் உடலாக அமைத்து அதிலிருந்து வரக்கூடிய மனத்தின் தன்மையை நாம் நுகரும்போது உயிரிலே பற்று அறிவை ஞானமாக கெட்டதை நீக்கி நல்லதை உருவாக்கும் இந்த உணர்வின் செயலாக நம் உடலை அது இயக்கு. நம் உடல் நம் உடலிருந்து வரக்கூடிய மனம் உயிரிலே பற்று இந்த உணர்வின் நினைவலைகளை இயக்கச் செய்கின்றது. ஆனாலும் நாம் இப்படி வடிகட்டி கெட்டதை நீக்கி நல்லதை செய்யும் நிலை வரப்போகும்போது இப்ப நாம் என்ன செய்கின்றோம்? அந்த உணர்வின் எண்ணம் நமக்குள் படைக்கும் திறனான ஆறாவது அறிவு கிடைத்தாலும் இப்ப நமக்கு ஒரு நான் சும்மா இருக்கிறேன் என்று வைத்துக் கொள்வோம். இது பெரிய சாமியார் மாதிரி ஊரை ஏமாத்துறான், அவர் உணர்வுக்கு ஒப்ப மாதிரி இந்த ஊரை ஏமாத்துறான் சாமியார், அது அப்படி இப்படின்னு சொல்றார் என்று வைத்துக் கொள்வோம். அவர் உடலை விளை வைத்த அந்த உணர்வை நான் கூர்ந்து கவனிக்கும் போது ஆஹா இப்படி செய்து சொல்லிவிட்டானா என்று அவன் மேல் எனக்கு ஆத்திரமும் வெறுப்பும் வேதனையும் தோன்றும் போது அவனை எப்படியும் அவனை உதைக்க வேண்டும் என்ற எண்ணம் வந்து விடுகின்றது. உண்மையில் வெறுப்பு வருகின்றது, ஆத்திரம் வருகின்றது, கொதிப்பு வருகின்றது. ஏனென்றால் அவன் பேசிய இந்த உணர்வின் தன்மையை நான் நுகரும் போது இந்த உணர்வின் சக்தி என் உடலுக்குள் சென்று அது ஒவ்வொரு உணர்வுடன் மோதும் போது எனக்குள் எதிர்நிலையாகி என் உடலுக்குள்ளுக்கே போர் செய்து இந்த உணர்வின் இயக்கமாக என்னை இயக்கி விடுகின்றது. ஆக எனக்குள் சக்தி வாய்ந்த இந்த எண்ணங்களை செயல்படுத்தாது தடைப்படுத்துகின்றது. அப்ப அந்த உணர்வின் சக்தியை நான் எடுத்துக்கொள்ளும் போது என் உடலுக்குள் சென்று என் நல்லதை அதை நல்ல குணத்துடன் சேர்த்து இணைத்து அது சிறுக சிறுக இப்படியே வந்தேன் என்றால் என்னை இப்படி அவமரியாதை பேசுகிறான் என்று இப்போ ஒருத்தர் நீங்க சொன்னபடி கேட்கிறீங்க, எதை கேட்டு உணர்றீங்க. கேட்டுட்டு போகும்போது என்னமோ சாமியார் சொல்றாரு அப்படின்னு சொல்ல போகும்போது நீங்க கேட்கும்போது உங்களுக்கு சங்கடமாகுது. அதை வந்து நம்மள்ட்ட சொல்லும்போது இப்படியா பேசுறாங்க, இவ்வளவு கஷ்டப்பட்டு பேசினான்னு நான் எண்ணத்துல இருக்கும்போது அந்த துயரமான எண்ணங்களை தான் எடுத்து கொள்ளுகிறேன். ஆனால் குரு கொடுத்த சக்தியின் தன்மையை செயலாக்காதபடி இந்த சாதாரண மனிதனுடைய உணர்வின் எண்ணங்களை எனக்குள் சேர்க்கப்படும் போது இந்த நல்ல குணத்துடன் சேர்த்து நல்ல உணர்வுகள் வளர்க்கும் நிலையை செயலிழந்து எனக்குள் நோயாக்கி நல்ல உணர்வை இயக்க முடியாத வண்ணம் அடைந்து இந்த உடலை விட்டு சென்ற பின் மீண்டும் விஷத்தின் தன்மை கொண்டு என்னை இப்படி எல்லாம் பேசினா அப்படின்னு அந்த எண்ணத்திலேயே அதிகமா இருந்தால் அவனுடைய உடலுக்குள்ளதான் என் உயிராத்மா போய் இங்கே பிறப்பேன். ஆகையினாலே இதை போன்ற நிலைகளிலிருந்து நாம் இந்த உணர்வின் சத்தை நமக்குள் அவர் எடுக்கப்படும் போதே நாம் எடுக்கும் இந்த உணர்வின் சக்தியை நாம் புழுவிலிருந்து மனிதனாக வர உடலும் மனிதன் தெளிவாகி கெட்டதை நீக்கி நல்லது செய்யும் நிலை வரப்போகும்போது கெட்டதை நீக்குவதற்கு கெட்டதை நீக்கி இந்த உணர்வின் சத்தை தனக்குள் எடுத்து உயிராத்மாவை ஒளியாக மாற்றி விண் சென்ற அந்த உணர்வின் சத்தை குரு காட்டிய வழியில் நமக்கு முன் சுழன்று கொண்டிருக்கும் அந்த சக்தி வாய்ந்த ஞானியின் அருள் சக்திகளை இப்போ உபதேசிக்கும் போது சிறுக சிறுக உங்க உடலை சேர்க்கப்படும் போது இந்த எண்ணங்கள் வலுப்பெற்று அது சிறுக சிறுக இதை போல என்னை குறைத்து பேசினாலும் அந்த மகரிஷியின் சக்தி நான் பெற வேண்டும் ஈஸ்வரா என்று உயிரியுடன் வேண்டி அந்த உணர்வின் தன்மை என் உயிரும் எந்த உயிருடன் ஒன்றி என் கண்ணின் நினைவலைகள் ஒன்று சேர்த்து விண்ணை நோக்கி ஏகி குரு காட்டிய வழிகளில் அந்த மகரிஷியின் சக்தி நான் பெற வேண்டும் என்ற ஏக்கத்தை நான் செலுத்தப்படும் போது அந்த மகரிஷியின் சக்தி நான் பெற வேண்டும், என் உடல் முழுதும் படர வேண்டும், என் உடல் உள்ள ஜீவாத்மா பெற வேண்டும் என்ற நினைவை புறத்தால் நோக்கி ஏங்கி, ஆனால் அகத்துக்குள் இந்த உணர்வின் தன்மை உடலுக்குள் செலுத்தி இதை நாம் சிறிது நேரம் தியானிப்போம் என்றால் அவர் என்னை வெறுப்பாக பேசிய இந்த உணர்வலைகள் நாம் அறிவதற்கு அது பயன்பட்டாலும் அது என் உடலுடன் இயங்கா வண்ணம் தடுப்பதற்கு அந்த ஞானிகள் எப்படி சென்றார்களோ அதை போல அந்த மகரிஷியின் சக்தி நான் பெற வேண்டும், என் உடல் முழுதும் படர வேண்டும் என்ற நினைவலைகள் உள்ளுக்கே செலுத்தப்படும் போது ஆனால் அவரை வெறுப்பு விட்டு அந்த உணர்வின் நிலை எனக்குள் வளராது, அதை தடைப்படுத்தி அதை நல்ல நிலைகள் ஆக்கி கொடுக்கும். இப்ப ஒரு காரமான நிலையும் உப்பு கசப்பான நிலை இருந்தாலும் குழம்புடன் நாம் இணைக்கப்படும் போது அதனுடைய சுவைத்தன்மை அறிகின்றது. இதை போல நாம் வாழ்க்கையில் நாம் மகிழ்ச்சியாக இருந்தாலும் பிறர் பேசும் உணர்வுகள் அல்லது பிறர் கஷ்டப்படுவோரை நாம் பார்க்கும் போதும் அந்த கஷ்டமான உணர்வுகளை நாம் அறிந்து உணர முடிகின்றது. ஆனால் அந்த உணர்வு அந்த சக்திகள் அனைத்தும் நாம் உணர்ந்து என்று செயல்பட்டாலும் அந்த உணர்வின் சத்து நம் உடலுக்குள் சிறிதளவு சேர்ந்து விடுகின்றது. நாம் எப்படி இந்த வேப்ப மரமும் மற்ற தாவர இனங்கள் ஒன்றுடன் சேர்த்து கருவேப்பிள்ளையாக மாறிச்சோ இதை போல அது வளர்ச்சியின் தன்மை அது நறுமணங்களாக செல்லுகின்றது. ஆனால் அதே போல நாம் நமக்குள் இந்த வேதனையான உணர்வுகள் நாம் சேர்த்து சேர்த்து நல்ல குணங்களின் தன்மை இழக்கா வண்ணம் அந்த ஞானியுடைய அருள் சக்திகளை நமக்குள் சேர்த்து நமக்குள் இந்த துன்பத்தை நீக்கி நாம் வளர்த்துக் கொள்வதற்கு இப்ப நாம் உங்களுக்கு உபதேசிக்கும் நிலைகள் அந்த வித்தாக விளைகின்றது. என்ற திரும்ப திரும்ப சொல்லுகிறேன் என்றால் ஒரு தரம் சொன்னாலும் சொல்லிட்டே போக போக போகும்போது அடுத்தாப்படி நினைவு வராது. அது மீண்டும் திரும்ப சொல்லும் போது இந்த உணர்வின் நிலையை மீண்டும் உங்களுக்குள் பதிவே ஏதுவாகும். ஆனால் பதிவு இந்த பின் நீங்கள் எண்ணும் போது அது நினைவுக்கு வர இது உதவியா இருக்கும். சாமி இப்ப சொன்னார் திரும்ப இதை சொல்றாரு அப்படின்னு விட்டீங்கன்னா நீங்க ஏற்கும் பக்குவம் குறைவாகி விடுகின்றது. ஆனால் நாம் என்ன செய்யறோம், இப்ப சொல்லிட்டே போனா அடுத்தடுத்து என்ன செய்யணுங்கிற போது இந்த கட்டடத்தை எடுத்து சுண்ணாம்பு கல்லை வச்சு கெட்டிட்டே போக போகும்போது அந்த ஈரமா இருக்குது, சீக்கிரம் கட்டி முடிச்சிடலாம்னு சொல்லி போட்டு செங்கலை மேல ஏற்றி ஒரே நாள்ல மேல கொண்டு போய் உங்க கட்டடத்தை கட்டினா என்ன ஆகும்? என்ன ஆகும்? உங்க உள்ளுக்க கட்டடம் ரொம்ப போட்டு அமைப்பு போடும். ஆக அவருடைய போல உடனடியாக நாம சொல்லும் போது இது ஒவ்வொரு நிலையும் இந்த ஆறச் செய்யும் போதும் அந்த கட்டடத்தை நாம் மீண்டும் நிறுத்தி அது உடலும் உணர்ற வரையிலும் பொறுத்திருக்க வேண்டும். அதனாலே நாம் ஒவ்வொரு நிலையும் அது கட்டிய பின் இப்படி சாஞ்சிருக்குதா அப்படி சாஞ்சிருக்குதா, கெட்டிருக்கு சரியா கட்டி இருக்கிறோமா என்று அதை சிந்திச்சு பார்த்து அது உணர விட்டு பின் நாம் கட்டடம் கட்டுவது அது சால சிறந்ததா இருக்கும்.
அதே போலதான் இப்ப நாம் துன்பத்தை போக்கிக் கொள்ளும் நிலையாக நாம் இங்கே வரும்போது துன்பத்தை போக்கிக் கொள்ளும் உணர்வின் ஆற்றலை உங்களுக்குள் இது பதிவு செய்கின்றது. அதனால்தான் தொட்டு காட்டுவது என்று சில பேர் வருவாங்க. நான் அங்க போனேன், ஒரு முதுகுல தட்டி தட்டி காமிச்சாரு, தொட்டு காமிச்சாரு, நீ நெத்தியிலே பாரு, அங்கே தெரியும் அந்த உணர்வின் தன்மை, பின் உச்சிக்கு கொண்டு போ, அது தெரியும் என்று. தொட்டு காண்பது என்பது இப்ப திட்டியதை நீங்க கூர்ந்து கவனிக்கும் போது ஆழமாக உங்களுக்குள் பதிந்து விடுகின்றது. அந்த பதிந்த நிலையை மீண்டும் எண்ணும் போது அந்த கோபம் வருகின்றது. இதை போலதான் மெய்ஞானுடைய அருள்களை நீங்க பெறும்போது துன்பத்தை போக்கும் உணர்வு வருகின்றது. ஆகவே இதை என்ன செய்கின்றோம், உங்க உணர்வுக்குள் ஆழமாக உங்க உள்ளத்துக்குள் தொட்டு இந்த உங்க உள்ளத்தை தொடும் நிலைகளுக்கு இந்த உணர்வுகளை உந்தச் செய்து இந்த உணர்வை உங்களுக்குள் பதிய செய்ததால் இது நாம் தொட்டு காட்டும் முறை. இது வந்து மீண்டும் நீங்க இதை எண்ணும் போது இந்த உணர்வுகள் காற்றிலே படர்ந்திருக்கக்கூடிய ஞானியின் அருள் சக்தியை சுவாசித்து உங்களுக்குள் வரும் படபடப்பு, அகந்து பயம், அகந்து வேதனை, இதை போன்ற நிலைகளை குறைத்திட இது உதவும். இல்லை என்றால் நீங்க எதை செய்தாலும் சாமி ஆசீர்வாதம் கொடுத்தாரு அப்படின்னு வெறுமனை நினைப்பதில் பயனில்லை. ஆசீர்வதிப்பு என்பதை எனது குருநாதர் எப்படி ஆசீர்வதித்தார்? மெய்வெளியை பெறும் உணர்வின் தன்மையை அவர் தொட்டு உணரச் செய்து அந்த உணர்வின் செயலை ஒவ்வொன்றும் ஆழமாக பதிய செய்து அது எண்ணத்தை நுகர்ந்தறிந்து என் உடலுக்குள் சேர்க்கச் செய்து அது எண்ணும் போது அந்த உணர்வின் எண்ண அலைகள் பரவச் செய்து அந்த பேச்சால் மூச்சால் வெளிப்படுவதை தன் உணர்வின் தன்மை தன் உடலில் விளையப்படும் போது எனக்கு பாதுகாப்பாக வரும். இப்ப நான் இன்ன வரையும் பேசுகிறேன் என்றால் இந்த உணர்வின் சத்து என் உடலில் இந்த மனமாக வரும். இந்த மனத்துடன் இருக்கப்படும் போது பிரிது ஒருவர் இப்ப நீங்க நான் இதை பேசிக் கொண்டிருக்கிறேன், அடுத்தாப்படி உங்க துன்பத்தை போக்க வேண்டும் என்று எண்ணி என்னை நீங்க பார்க்கப்படும் போது துன்பம் விலகிவிடும் என்று உங்க சொல்லுக்குள் உங்களை நான் சொல்லும் போது இந்த உணர்வுகள் உங்க செவிகளை உந்திய பின் என்னை நீங்க பார்க்கப்படும் போது எந்த மெய்யொளியின் தன்மையை நான் பேசிக் கொண்டிருந்தேனோ இந்த உணர்வின் மனம் என் உடலிருந்து வெளிப்படுவதை நான் சொல்லும் போது உங்க செவிகளிலே பட்டு அந்த கூர்மையான எண்ணங்கள் என்னை பார்க்கும்போது என் உடலிருந்து வரக்கூடிய மனத்தை நுகர்ந்து உங்களுக்குள் அந்த ஆறுதலை ஊட்டும் நிலையும் சொல்லும் வாக்கு பதிவாகி அந்த உணர்வின் தன்மை உங்களுக்குள் வளர்ச்சியாகி துன்பத்தை நீக்கும் உணர்வுகளாக உங்களுக்குள் விளைந்து துன்பத்தை போக்கும் நிலை வரும். நீங்கள் எண்ணும் போது சிந்தித்து செயல்படும் எண்ணமும் அங்கே வரும். அதனால் தான் இதுதான் தொட்டு காண்பிப்பது என்பது. இது நாம் இதை போல இப்போ உபதேசித்து விட்டு இதை நீங்க கேட்டுணர்ந்த பின் நீங்க வரிசைப்படுத்தி வருகிறீர்கள் என்று வைத்துக் கொள்வோம். இப்போ உபதி கொடுக்கிறோம் என்றால் நான் பஸ்ஸுக்கு போகணும், அங்க போகணும், நேரமாகுது, அப்படின்னு என்ன இன்னொரு நீங்க கேட்பீங்க. கேட்டு முடிஞ்ச பிற்பாடு நீங்க விபூதி வாங்க போகும்போது எப்படி வருவீங்க? பஸ்ஸுக்கு போகணும், அவசரமா வரணும், ஒருத்தர் கேட்டுக்கிட்டே இருப்பாங்க, அவங்கள தள்ளி விட்டு நான் முந்தி போய் போகணுங்கிற நிலையில தான் வரும். ஆக இதை எதை காட்டுகின்றது? பிறரை ஒதுக்கும் நிலையும் தான் பெறும் நிலை வருது. ஆக பிறருக்காக வேண்டி நாம் பெறும் நிலையை அந்த நிலை வருவதில்லை. ஆக அவருடைய எண்ணம் வெறுக்கப்படும் போது, இப்ப நாம் ஒரு குழம்பு வைக்கும் போது குழம்புக்குள் காரம் ஒதுங்கி விட்டால் நாம் அந்த சுவையின் தன்மை கெட்டுவிடும். குழம்புக்குள் உப்பின் தன்மை ஒதுங்கி விட்டால் அந்த சுவையின் தன்மை கெட்டுவிடும். இதை போல ஒவ்வொரு மனிதனுக்குள்ளும் எந்த நிலைகள் இருந்தாலும் இப்ப நாம் ஊதி வாங்க போகும்போது இதுல முக்கியம் என்னவென்றால், சிறிது நேரம் இவ்வளவு நேரம் வரை கேட்டுக்கொண்டிருந்தீர்கள், வீட்டுக்கு போகணுங்கிற போது இந்த அவசரம் முன்னாடி வந்துவிடும். பஸ்ல நாம் பயணம் செல்வோம், மணிக்கணக்கில் பயணம் செய்வோம். ஆனா பஸ் நின்ன உடனே ஒருத்தருக்கு ஒருத்தர் முண்டி அடிச்சு தலையில பெட்டி இடிச்சு இவங்க இடிச்சு ஒருத்தருக்கு ஒருத்தர் தள்ளிட்டு படுற அவசரம் பார்த்தோம்னா பத்து மணி நேரம் உட்கார்ந்து இருப்போம். அந்த ஒரு நிமிஷம் உட்கார்ந்து அவங்க போகட்டும் நாம் போகணும், யாருக்கும் பொறுமை வராது. போட்டு பெட்டியை முட்டி தள்ளிக்கிட்டு இங்க இறங்கி ஒண்ணுமில்லை, இங்க அந்த வண்டிக்காரனை பார்ப்போம், இங்க பார்ப்போம், இங்க எந்த காரன் வந்திருக்காங்களா இல்லையான்னு பார்ப்போம், இங்க நின்றுகிட்டே இருக்கும். ஆனா அந்த வண்டிக்குள்ள இருந்து இறங்குறதுனால அத்தனை வந்து இன்னைய வரையிலும் நாம் பொறுமையா கேட்டுக்கிட்டு இருந்தோம். இந்த பொறுமையின் உணர்வுடைய நிலைகள் இழந்து போகும்போது விபூதி வாங்க போகும்போது நாம இன்னைய வரையிலும் சொன்னது நினைவு யாருக்கும் வராது. இப்ப நாம என்ன செய்யணும்? இந்த விபூதியை கொடுக்கும்போது முன்னாடி வரிசையில நிக்கணும். தனக்கு முன்னாடி இருக்கிறவங்களை எப்படி எண்ணணும்? மகரிஷின் சக்தி நான் பெறணும், என் உடல் முழுதும் பெறணும், என் உடல் உள்ள ஜீவாத்மா பெறணும் அப்படின்னு நான் எண்ணணும். அதை எண்ணிட்டு எனக்கு முன்னாடி இருக்கிறவங்களுக்கு மகரிஷினால் சக்தி அவர் பெறணும், அவர் வாழ்க்கையில வந்த துன்பம் நீக்கணும், மகரிஷினால் சக்தி அவர் பெறணும், அவங்க குடும்பத்துல எல்லாம் நலமா இருக்கணும், அவர் தொழில் வளம் பெறணும், அவர் உடல் நலம் பெறணும், அவங்க மகிழ்ச்சியான நிலை அவங்க குடும்பத்துல ஏற்படணும்னு நான் இதை எண்ணிட்டே இருந்தேன்னா எனக்குள் சக்தி கூடு. அப்ப அவரும் அவருக்கு முன்னாடி எண்ணிட்டு வந்தாருன்னா நீங்க வரும்போது மகிழ்ச்சினார் சக்தி நான் நீங்க பெறணும், உங்க வாழ்க்கையில் வரக்கூடிய இருள் நீங்கணும், மெய் ஒளி உங்களுக்குள் படணும், மெய்ஞானம் உங்களுக்குள் வளரணும் அப்படின்னு நான் கொடுக்கக்கூடிய ஆசீர்வாதம் கணக்கா இருக்கும். இது ஒத்துக்கணும். அப்படிதான் இந்த கோயில் எல்லாம் கும்பிட வச்சது. இப்ப நாம் என்ன செய்யறோம்? இங்க இன்ன வரையிலும் கேட்டுக்கிட்டு இருந்தோம்னு பொறுமை இழந்துதான் நாம செயல்படுறோம். எதுக்கு சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, நாம் எதை கேட்டாலும் நாம் பாலை நம்ம பலாரத்தை எல்லாம் அழகா செய்து அருமையான நிலைகள் வைத்தாலும் கூட நாம பக்கத்துல இருக்கிற பாட்டில கொஞ்சோண்டு உப்பு தண்ணி அதிகமா இருக்குன்னா நாம உப்பு தானே வச்சோம் அப்படின்னு டபக்குன்னு திறந்துட்டோம்னா என்ன செய்யும்? இங்க இனிப்பு பதார்த்தத்தை செய்து வச்சிருக்கிறோம், அந்த பக்கம் கார பதார்த்தத்தை செய்து வச்சிருக்கிறோம், கொஞ்சம் அதுக்கு உப்பு போடணும் அப்படிங்கிற நிலையில இதை எடுத்து அந்த உப்பு தண்ணியை எடுத்து நாம எடுக்கும்போது டபக்குன்னு திறந்துட்டோம்னா என்ன செய்யும்? இந்த இனிப்புல உப்பு போட்டோம்னு ஒரு விஷயம் எப்படி இருக்கும்?
அந்த ருசி போயிடும். இதை போல நாம் அவசர உணவின் தன்மையை நாம் எவ்வளவு பக்குவப்படுத்தாலும் இந்த அவசர உணவாலே நமக்குள் வரக்கூடிய இந்த விளைவுதான் வாழ்க்கையில வருகின்றது. அந்த வாழ்க்கையில் வரக்கூடிய துடைப்பதற்குத்தான் இப்போ உங்களுக்கு உபதேசமும் கொடுக்கின்றது. ஆகையினாலே இதை நீங்க ஆசீர்வாதம் வாங்க வரப்போ போகும்போது நீங்க இப்படித்தான் நீங்க வரிசையில நிக்கணும், கொஞ்ச நேரம் பொறுமையா இருக்கணும், முன்னாடி இருக்கிறவங்கள பிரார்த்திக்கணும். ஈஸ்வரா உங்க உயிரை எண்ணணும், மகரிஷியின் நற்சக்தி நான் பெறணும், என் உடல் முழுதும் படரணும், என் உடல் உள்ள ஜீவாத்மா பெறணும், நான் பார்ப்பதெல்லாம் நலம் பெறணும், என்னை பார்க்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல நிலை வரணும் அப்படின்னு முதல்ல நாம் பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு அடுத்தாப்படி என்ன செய்யணும், உங்களுக்கு முன்னாடி இருக்கிறவங்களுக்கு அவங்களுக்கு அந்த மகிழ்ச்சி நான் சக்தி பெறணும், அவங்க குடும்பம் பூராம அந்த சக்தி பெறணும், அவங்க உடல் அவங்க வியாபாரம் நல்லதா இருக்கணும், அவங்க உடல் நலம் பெறணும், அவங்க குடும்பத்தில் எல்லாரும் நல்லதா இருக்கணும், என் பாரு அவங்க நல்லதா இருக்கணும், என் சொல்ல அவங்களுக்கு இனிமையா இருக்கணும், அவங்க வாழ்வில மகிழ்ச்சியா இருக்கணும்னு சொன்னா இது கொடுக்கறதுல என் உயிர் என்ன செய்யுது, என் உடல்ல அது வாக்குது. இப்ப நாம ஒரு அடுப்பு வச்சு ஒரு பதார்த்தத்தை போடும்போது எந்த பதார்த்தத்தை போடுறோமோ அந்த வாசனை தான் வரும். நம்ம உயிர் நெருப்பா இருக்குது, நான் எதை என்றனோ அந்த உணர்வின் வாசனை தான் இங்க வரும். அப்ப அந்த வாசனை கொண்டுதான் இந்த உணர்வுக்கொப்ப இந்த உடலை இயக்கும். நாம் என்ன செய்யறோம், பொறுமை இருந்து நான் வாங்கணும்னு நினைச்சிட்டு இருக்கோம். இவங்க கொஞ்சம் முன்னாடி வர்றவங்க நான் சொல்ற மாதிரி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அதுக்குள்ள என்ன செய்யணும், இந்த உணர்வு எடுத்து நடக்கிறது கொஞ்சம் மெதுவா நடந்தாங்கன்னா அடுத்தாப்புல என்ன செய்யும், எனக்கு எனக்கு இப்ப போக மாட்டேங்கிறாங்க, சீக்கிரம் போகணும்னு சொல்லிட்டு இந்த உணர்வு மாற்றி போட்டு இவங்களை நினைச்சா என்ன ஆகுது, இது மாறிக்கிறது. ஆகையினால எவ்வளவு நேரம் தாமதமானாலும் நாம் இதை பெறுவதற்காக தான் வந்திருக்கிறோம். இதைத்தான் கோயில்களையும் வச்சது. கோயில்களில் போக போகும்போது நாம் விநாயகரை பூஜிக்காம கோயிலுக்குள் போனால் பலன் ஏதும் இல்லை அப்படின்னு சொல்லும்போது விநாயகரை நினைக்கும் போது யாரு, இந்த அகஸ்தியன்தான் புழுவிலிருந்து மனிதனாக வந்த பின் இந்த மனித உடலை நாம் பெற்றோம் என்ற இந்த உண்மையை உணர்த்தினது அகஸ்தியர். அவர் உடலை பற்ற இந்த உணர்வுகள் இந்த உண்மை அறிந்து இந்த உணர்வின் சக்தியை உணர்வு துருவத்தை அறிந்து அந்த உணர்வின் சக்தியை ஒளியாக மாற்றி துருவ நட்சத்திரமாக முதல் முதல் மனிதன் இந்த அகஸ்தியன் தான் சென்றான். ஆகையினாலே நாம் அந்த விநாயகரை பார்க்கும்போது அவன் தான் உணர்த்தினான். ஏனென்றால் நாம் புழுவிலிருந்து மனிதனாக வர்றவர்களும் நாம் சேர்த்துக்கொண்ட வினைகளுக்கு நாயகனாக இந்த மனித உடலை உருவாக்கிச்சு. ஆனால் இந்த மனித உடலான பிற்பாடு இந்த உடலின் தன்மை உணர்வை ஒளியாக மாற்றி எனக்கு நாயகனாக ஒளி சரீரமாக மாற்றி சென்றான் அந்த அகஸ்தியன். ஆகையினாலே நாம் இந்த விநாயகரை பார்க்கப்படும் போது எதை நாயகனாக்க வேண்டும்? இந்த நாம் விநாயகரை பூஜிக்கும் போது ஈஸ்வரா என்று நாம் புல்லை தின்னோம், மண்ணை தின்னோம், தலைத்தாம்புகளை தின்னோம், இன்னைக்கு அறுசுவையாக சமைத்து சாப்பிடும் இந்த உடலை பெற்றோம் என்ற இந்த உண்மையை உணர்த்தி அந்த உணர்வை தனக்குள் பெற்று உணர்வின் சக்தியை ஒளியாக மாற்றி விண் சென்ற அந்த அகசின் மக அந்த அகசிமா மகரிஷின் அருள்சக்தி நான் பெற வேண்டும், என் உடல் முழுதும் படர வேண்டும், என் உடல் உள்ள ஜீவாத்மா பெற வேண்டும் என்று இதை எண்ணிவிட்டு நாம் குடும்பத்தில் குழந்தைகளை எண்ணும் போது என் குழந்தைக்கு உடல் நலம் பெற வேண்டும், அவன் கல்வியிலே சிறந்த நிலையில் வேண்டும், அவன் ஞானம் பெற வேண்டும், அந்த ஞானத்தின் நிலைகள் வளர வேண்டும் என்ற எண்ணத்தில் அவனை பார்ப்போருக்கு நல்ல எண்ணம் வேண்டும், இவன் பார்ப்போரெல்லாம் நலம் பெற வேண்டும் என்ற இந்த சக்தி பெற வேண்டும் என்று தன் குடும்பத்தில் எண்ண வேண்டும். அடுத்து வியாபாரத்தை நினைக்கும் என் வாடிக்கையாளர் நலம் பெற வேண்டும், அந்த வாடிக்கையாளர் குடும்பங்கள் அனைத்தும் மகரிஷி நலசக்தி பெற வேண்டும், அவர்கள் குடும்பத்தில் மகிழ்ச்சியினுடைய நிலைகள் ஓங்கி வளர வேண்டும், என் பார்வை அவர்கள் நல்லதாக்க வேண்டும், அந்த வாடிக்கையாளர் குடும்பங்கள் அவர்கள் பார்ப்போரெல்லாம் நலம் பெறும் சக்தியாக அவர்கள் வளர வேண்டும் என்று இந்த உணர்வை நாம் வளர்த்து கொண்டால் வருவரெல்லாம் அந்த விநாயகரை பார்க்கும்போது இதை எண்ணினால் என்னாகும்? யார் மேலே இருக்கக்கூடிய அதாவது தீய நிலைகளை அந்த வினைகளை நமக்குள் சேர்க்காதபடி நல்வினையை எங்கே சேர்க்கின்றோம். அதே சமயம் நாம் குழந்தையை பாசமாக வளர்க்கின்றோம். குழந்தை மேல என்ன செய்யறோம்? அவனுக்கு உடம்பு சேரும்னா இப்படி ஆயிப்போச்சு, நாலாவது உடம்பு சேரும் இவன் சனி எப்ப பார்த்தாலும் இந்த நோய் நோய் நோயின்னு தான் இருக்கிறான்னு சொல்லிட்டு இன்னும் கொஞ்சம் சனியை நான் பேச ஆரம்பி. ஏன்னா அவன் பேர் பற்ற இந்த உணர்வுகள் மீண்டும் அவனை வெறுத்து, ஆனா பாசமும் இந்த வெறுப்பும் கலந்து இனிப்புடன் காரத்தை கலந்தால் எப்படி இருக்குமோ இதை போலதான் பேச வரும். ஆக இந்த தீய வினையை விநாயகர் சதுர்த்தி அதை நிறுத்த வேண்டும். அதற்குத்தான் விநாயகனை நீ பூஜிக்காமல் நீ வெளியிலே சென்றால் அது நீ கோயிலுக்குள் சென்றால் நல்ல பலன் இல்லை என்பது. ஆக நமக்குள் முன் சேர்த்துக் கொண்ட வினையை தீய வினையை நீக்கி நாம் நல்ல இதுகளை அதாவது நாம் பொருள்களை கெட்டதை நீக்கி நல்ல பொருளாக படைத்து சாப்பிடும் இந்த உடலை பெற்ற நாம் மனித வாழ்க்கையில் குழந்தையின் பால் இருக்கும் நிலையில் பாசத்தால் அவருக்கு ஒரு துன்பம் ஏற்பட்டு விட்டால் அந்த துன்பத்தை நீக்குவதற்கு பதில் அவனை எண்ணி நாம் துன்பமான உணர்வை எடுத்துக்கொண்டால் அந்த துன்ப உணர்வு நமக்குள் அடைந்தும் துன்ப பார்வை அவனை மீண்டும் துன்பத்தை உருவாக்கும் நிலையும் அவனை சிந்தனை நிலைகள் இழந்திருந்தாலும் அவன் சிந்தனை இழந்து விட்டானே என்று நமக்குள் விளைவித்து மீண்டும் அவனை பார்க்கப்படும் போது மீண்டும் அவனுடைய சிந்தனை குறையும் தன்மை வருகின்றது. இதை போல வியாபாரம் மந்தமானால் அந்த மந்தத்தின் தன்மை வரப்படும் போது அந்த வியாபாரத்தில் மீண்டும் நாம் மந்தமான நிலைகள் ஏற்படுத்தி சரக்கு கொடுக்கும் போதெல்லாம் சொல்லில் மந்தமாகி பார்வையில் மந்தமாகி செயலில் மந்தமாகி அப்ப வியாபாரத்தை முடக்கும் நிலை வருகின்றது. இதை மாற்ற வேண்டும் என்றால் நாம் எந்த வினை சேர்க்க வேண்டும்? சந்தர்ப்ப வசத்தால் சேர்த்துக்கொண்ட இந்த வினைகள் நமக்குள் தீய வினைகளாக விளைந்து நாம் சோர்வடையும் நிலையும் எடுத்துக்கொண்ட உணர்வு நோயாக மாறும் நிலை வருகின்றது. ஆகதான் இந்த வினையை நாம் மாற்றுவதற்கு நல்வினையாக மாற்றுவதற்கு நீ விநாயகனை பூஜிக்க வேண்டும். இந்த உடலின் தன்மையை மெய்வெளி கண்ட அந்த அகசியின் மகரிஷின் அருசக்தி நான் பெற வேண்டும், என் உடல் முழுதும் பலர வேண்டும், என் ஜீவாத்மா பெற வேண்டும் என்று எண்ணி இந்த உடலின் நினைவை நம்ம உடலுக்குள் செலுத்தி தியானிக்கணும். முதலே விண்ணை நோக்கி ஏக வேண்டும், அவன் அருள் பெற வேண்டும், என் உடலுக்குள் புக வேண்டும் என்ற இந்த நினைவுடன் கொண்டு அதற்கு அடுத்து நாம் யார் யாருக்கெல்லாம் நல்லது நடக்க வேண்டுமோ இந்த வினையை நமக்குள் சேர்க்க வேண்டியதான் விநாயகனை பூஜிக்கணும். நீங்க எந்த விநாயகனை பூஜிக்கிறீங்க? எப்படி விநாயகன் நீங்க கும்பிடுறீங்க?
இதுதான் விநாயகனை பூஜிக்கும் முறைகள். ஆகவே அந்த வினையை சேர்த்து விட்டு கோயிலுக்குள்ளுக்கு போகணும். கோயிலுக்குள்ள போகும்போது என்ன, நாம் எந்த நல்ல குணம் கொண்டு நம்மை காத்திட வேண்டும் என்ற எண்ணமோ, எந்த நல்ல குணம் கொண்டு நாம் வியாபாரத்தை வளர்த்திட வேண்டும் என்று வியாபாரம் வளர்ப்பதற்கு என்ன, தன்னை வளர்த்திடவும் தன்னை குழந்தையை வளர்த்திடவும் தான் எண்ணுகின்றோம். ஆனால் அதிலே சிறிதளவு வியாபாரம் மந்தமாகிவிட்டால் நாம் வேதனைப்படுகின்றோம். அப்ப நாம் இதை என்ன வேண்டும், அந்த நல்ல குணத்தை உருவாக்கி நாம் எண்ணிய அதே குணத்தை நாம் சுவாசிக்கும் போது அந்த உணர்வின் தன்மை நமக்குள் இயக்கி இரையாகி அந்த இறையின் சக்தியாக நமக்குள் செயலாக தெய்வமாகின்றது. இப்ப கோயில் இருக்கக்கூடிய அந்த தெய்வத்தை, அந்த தெய்வ குணத்தை பெற வேண்டும். அதன் மேற்போட்ட மலரின் மனம் நான் பெற வேண்டும். இந்த கனி போன்ற சுவையான சொல்லும் செயலும் நான் பெற வேண்டும். என் பேச்சிலும் மூச்சிலும் மகிழ்ச்சி பெறும் அந்த சக்திகள் பெற வேண்டும். இந்த ஆலயத்துக்கு வருவரெல்லாம் உடல் நலமும் மனபலமும் பெற வேண்டும் என்று நாம் எண்ணும் போது அந்த தெய்வ குணத்தை நாம் பெறுகின்றோம். அப்படித்தான் கோயிலில் கும்பிட சொன்னார்களே தவிர நாம் எந்த வினையை சேர்க்கின்றோம், இந்த வினையைத்தான் நாம் சேர்க்க வேண்டும். இதற்குத்தான் அதை சொன்னோம். அதை போலதான் இப்ப நாம இவ்வளவு நேரம் பேசினாலும் நமக்குள் அந்த விநாயகர் தத்துவம் தான். இப்ப மெய்ஞானின் அருள் சக்தி நமக்குள் வினையாக சேர்க்கப்படும் போது அந்த வினையை ஆழமாக பதிந்து நாம் முன்னாடி நிற்போரை மகரிஷினால் சக்தி அவர் பெற வேண்டும், அவர் அவர் வாழ்விலே நலம் பெற வேண்டும், அவர்கள் தொழில்கள் வளம் பெற வேண்டும், அவங்க குடும்பங்கள் நலம் பெற வேண்டும் என்று இந்த வரிசையில் உபூதி வாங்க வரப்போகும்போது இன்னொரு வரையிலும் கேட்டவர்கள் அதை கேட்டுணர்ந்தால் இந்த பலனை நிச்சயம் பெற முடியும். இந்த பொறுமையும் பொறுப்பும் ஏற்படுவதற்குத்தான் கதைகளும் கதா காலட்சேபங்களும் ராமாயணமும் மகாபாரதமும் கந்தப்புராணமும் சிவபுராணங்களும் அமைத்துக் கொடுத்தார்கள். விண்ணுலக ஆற்றலின் தன்மையும் உணர்வுகளின் வளர்ச்சியின் தன்மையும், அந்த உணர்வுகள் எதை யார் எதை சுவாசிக்கின்றனரோ அந்த உணர்வின் இயக்கம் எப்படி இயங்குகின்ற நிலைதான் கதையின் சாராம்சம். மனிதனைப் போல உருவமைத்து அவன் ஒவ்வொரு குணங்களுக்கும் அவன் அங்க அசைவும் அங்க செயலும் அங்கத்தினுடைய செயல் உருவங்களை அது உணர்த்தப்பட்டு நாம் புரிந்து கொள்வதற்காக மனிதனை உருவமாக்கி அதனை தெய்வமாக்கி காட்டினார்கள். ஆக நாம் அதை என்ன செய்கிறோம்? கோப கணல் கொண்ட ஒரு மனிதனின் தன்மையை அந்த சக்தி நம் உடலுக்குள்ளானால் நம்முடைய உடல் அங்கங்கள் எப்படி இயங்குகின்ற நிலைதான் காளியின் ரூபத்தை போட்டு கண்களை செவக்க வைத்து தன் உணர்வின் ஆற்றலை தன் உணர்வின் கல பல ஆயுதங்கள் கொண்டு தாக்கும் உணர்ச்சிகளை அதை காட்டப்படுகின்றார்கள். ஆனால் நாம் எதை எண்ணுகின்றோம்? காளியை நாம் வணங்கினால், கெட்ட காளியுடைய சக்தியை நாம் வணங்கினால் கெட்டவன் இடத்திலிருந்து என்னை காப்பாற்றும் என்று எண்ணுகின்றோம். அது எப்படி காப்பாற்றும்? நாம் கெட்ட உணர்வுகளைத்தான் நாம் அங்கே சென்று காளிக்கு கெடாபடியும் அதற்குண்டான உணவாக தீய உணர்வுகளின் தன்மைதான் நாம் வளர்த்துக் கொள்கின்றோம். நமக்குள் இருக்கும் தீய வினைகளை அதை நீக்குவதற்காக சொன்ன நிலையை நாம் மாற்றி தவறான நிலைகள் செல்லுகின்றோம். என்ற இந்த நிலைகளிலிருந்து மாறி அகசியமா மகரிஷி காட்டிய அந்த அருள் வழிப்படி MAMAHARISHI ESWARAPATTAR குருதேவர் அருளிய இந்த உணர்வின் சக்தி என் குருநாதர் அவர் ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலையும் இதை போன்றுதான் எனக்குள் பதிவு செய்தார். இப்ப அவரை எண்ணும் போதெல்லாம் குருநாதரை எண்ணி நான் செயல்படும் போது இந்த உணர்வுகள் வருகின்றது, உங்களை காத்திடவும் முடிகின்றது. இதை போல உங்களுக்குள் நாம் இதை பதிவு செய்யும் போது இது ஒவ்வொரு நிமிஷத்திலும் இது ஒவ்வொரு வித்தாக இது விளைகின்றது. ஆக நாம் வயல்ல எப்படி வித்துகளை பதிவு செய்கின்றோமோ அதே போலதான் இப்ப ராய், சோளம், கம்பு சிலர் விதைக்கின்றனர், அதுக்கு நீர் ஊற்றுகின்றனர், அது விளைகின்றது. அதே போல வாழ்க்கையில் நீங்கள் ஒவ்வொருத்தரும் மிளகாய் மிளகாய் எப்படி காரமா இருக்கின்றது, மிளகா, சுண்டைக்காய், வெண்டைக்காய், வெண்டைக்காய் பல காய்களை போடுறோம். அதை விளைவித்து நீர் ஊற்றும் போது அது விளைகின்றது. அதே போல நீங்கள் உங்க வாழ்க்கையில் சிலர் மேல் கோபமாகவும் வெறுப்பாகவும் வேதனையான எண்ணங்கள் உங்களுக்குள் பதிவாகி விடுகின்றது. பின் அவர்களை நினைக்கும் போதெல்லாம் இந்த வேதனையான எண்ணங்கள் உருவாகி உங்க நல்ல எண்ணத்தை செயல்படுத்தாதபடி இந்த வேதனையான உணர்வு உங்களுக்குள் விளைந்து விளைந்து இப்ப மிளகாயை தனித்து சாப்பிட்டால் என்ன ஆகின்றது, காரமாகின்றது. அதே போல கசப்பான கத்திரிக்காய், பாவக்காய் இவைகளை சாப்பிடும்போது தனித்து சாப்பிடும் போது அது எப்படி உங்களுக்குள் கசப்பாகின்றதோ இதை போல உங்க வாழ்க்கையில் ஒவ்வொரு நிமிஷமும் தன்னை அறியாது நான் நல்லது செய்து வந்தாலும் நமக்குள் பட்ட இந்த கசப்பான உணர்வுகள் துடைக்கவில்லை என்றால் அது நமக்குள் விளைந்து விடுகின்றது.